Hi hello friends, welcome back to இது உங்கள் Cinema4UTamil. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது தமிழ் ராக்கர்ஸை பார்த்தீங்க அப்படின்னா பர்மனெண்ட்டாக ஷட் டவுன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கான ரீசன் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே போவோம். Tamilrockers 2009 கோயம்புத்தூரில் திருட்டு விசிடி அப்படிங்கிற பேரில் ஆரம்பிக்கப்பட்டது தான் இந்த Tamilrockers. இது பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ச்சி அடைஞ்சு இப்போ வந்து டிஜிட்டல் வேர்ல்டில் ஒரு அசைக்க முடியாத மூவி ப்ரைவசி வெப்சைட்டாக விளங்கிட்டு வருது. இதுக்கு பார்த்திங்க அப்படின்னா உலகம் முழுவதும் நிறைய அட்மின்ஸ் இருக்காங்க. ஸோ இந்த வெப்சைட்டில் பார்த்திங்க அப்படின்னா மூவிஸ் ரிலீஸ் ஆன கொஞ்ச நேரத்துலேயே ஹெச்டி பிரிண்டில் அப்லோட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் பார்த்திங்க அப்படின்னா நிறைய தயாரிப்பாளர்கள், நடிகர்கள் ரொம்பவே பாதிக்கப்பட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அதனால் நடிகர் விஷாலிருந்து நிறைய பேர் வந்து இந்த வெப்சைட்டை எப்படியாவது பிளாக் பண்ணணும் அப்படின்னு ரொம்பவே ட்ரை பண்ணாங்க. ஸோ அப்படி பிளாக் பண்ணாலும் பார்த்திங்க அப்படின்னா கொஞ்ச நேரத்துலேயே அவங்களோட நேமை மாற்றிக்கிட்டு திரும்பவும் அவங்க இயங்கிட்டு தான் வந்தாங்க. ஸோ அதனால் நடிகர் விஷாலேருந்து நிறைய பேர் அந்த முயற்சியை கைவிட்டுட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இப்படிப்பட்ட வெப்சைட் வந்து எப்படி பர்மனெண்ட்டாக இப்போ ஷட் டவுன் ஆயிருக்கு அப்படிங்கிறதுக்காக ரெண்டு ரீசன் சொல்கிறாங்க. ஸோ அதில் முதல் ரீசன் பார்த்திங்க அப்படின்னா இப்போ வந்து ஐபிஎல் போட்டி அப்படிங்கிறது நிறைய பக்கம் நடந்துட்டுருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ ஐபிஎல் போட்டி வந்து ஹாட் ஸ்டாரில் வந்து லாஸ்ட் இயர் வரைக்கும் எல்லோரும் ஃப்ரீயாக பார்த்துருந்தாங்க. பட் இந்த வருஷம் பார்த்திங்க அப்படின்னா அமௌண்ட் பே பண்ணால் மட்டுமே ஐபிஎல் பார்க்க முடியும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் க்ரியேட் ஆயிருக்கு. அதனால் பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேர் இல்லீகலான வெப்சைட்டு, நிறைய பேர் இல்லீகலான ஆப்பில் தான் ஐபிஎல் பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கு மிகப்பெரிய ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்கிறது யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா Tamilrockers தான். ஏன்னா அவங்க வந்து அவங்களோட வெப்சைட்டில் ஐபிஎல் போட்டியை லைவ் ஸ்ட்ரீம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் ஹாட் ஸ்டார் கொடுத்த கேஸில் தான் இப்போ வந்து Tamilrockers பர்மனெண்ட்டாக ஷட் டவுன் ஆயிருக்கிறதா சொல்கிறாங்க. Tamilrockers பர்மனெண்ட்டாக ஷட் டவுன் ஆனதுக்கான இன்னொரு ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து லாக்டவுன் டைமில் அவ்வளோவா மூவிஸ் ரிலீஸ் ஆகிறது இல்லை அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ அதனால் பார்த்தீங்க அப்படின்னா Tamilrockers வந்து இப்போதைக்கு அவ்வளோவா மூவிஸ் அப்லோட் பண்ணுறதில்ல. ஸோ அதனால் அவங்க வெப்சைட்டை வந்து நிறைய பேர் வாட்ச் பண்ணுறது இல்லை அப்படிங்கிறனால அவங்களுக்கான ஆட்ஸ்லேருந்து வரக்கூடிய அந்த வருமானம் அப்படிங்கிறது குறைஞ்சிருச்சாம். ஸோ அதனால் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ரொம்பவே ஃபைனான்ஷியல் ப்ராப்ளத்தில் இருக்கக்கூடிய Tamilrockers பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே யோசிச்சு தான் இப்போ வந்து தமிழ் ராக்கர்ஸை பர்மனெண்ட்டாக ஷட் டவுன் பண்ண போகிறதா அவங்களோட அஃபிஷியல் வெப்சைட்லேயே அறிவிச்சிருக்காங்க. ஸோ எது எப்படி இருந்தாலும் Tamilrockers வந்து நிறைய ரசிகர்கள் வந்து இப்போ மிஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். Tamilrockers வந்து பர்மனெண்ட்டாக ஷட் டவுன் ஆனதை பற்றின உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்களுக்கு நம்ம Cinema4UTamil channel தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுவீங்க. அப்போ தான் நம்ம புதுசாக போடுற எந்த வீடியோவாக இருந்தாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். This is signing off Cinema4UTamil.